Voice of law நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் ஜெயகண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Consumer Protection Act, அதாவது சார் நுகர்வோர் சார்ந்த உரிமைகள், நுகர்வோர் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இன்னமும் வந்து பல இடங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த MRP விலைக்கு கூடுதலாக விற்கிறது, ஒரு செகண்ட் ஹேண்ட் பொருளை வந்து புது புது பொருள்னு சொல்லி விற்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். நுகர்வோர்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து ஏமாறாமல் இருக்கலாம்?
அகில இந்திய அளவில் தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட பிறகு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள செய்திகள் என்னென்னா, நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி இல்லை ஒரு பொருளுக்கு ஏதாவது அதற்குரிய அந்த செலவு செய்து நீங்கள் அந்த பொருளை வாங்கினார்களோ அந்த பொருளை ஏதாவது ஒரு வகையில் நுகர்வு செய்து விட்டாலே நீங்கள் நுகர்வோர் ஆயிடுறீங்க.
ம்.
அந்த அடிப்படையில் அதில் ஏதேனும் சேவை குறைபாடு இருக்கும் பட்சத்தில் அதற்கான உங்களுக்கு நிவாரணத்தை தேடலாம் என்பது முதல்ல அடிப்படையான சட்டத்தினுடைய அந்த காரணம் இருக்கிறது.
ம். ம்.
நம்முடைய இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் தோறும் இந்த நுகர்வோரை அவர்களுடைய உரிமைகளுக்காக இருக்கக்கூடிய நீதிமன்றங்களாக மாநில நுகர்வோர் நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய ஆணையங்களாக செயல்படும்.
ம்.
அடுத்ததாக மாவட்டம் தோறும் நடுவர் மன்றங்களாக செயல்படுகிறது. இவை அனைத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றமாக தேசிய அளவில் இருக்கக்கூடிய நுகர்வோர் ஆணையம் செயல்படுகிறது.
ம்.
இப்போ அடிப்படை என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பொருளை வாங்குறீங்க, நீங்கள் யாரும் சரியாக கேட்டீங்க, MRP ரேட்டை விட அது அதிகமாக வச்சு கேட்கும்போது கண்டிப்பாக அது தவறு.
ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நுகர்வு பொருளுங்கிறது ஏற்கனவே அந்த பொருளுக்குரிய உற்பத்தி செலவு மற்றும் அவர்களுடைய அந்த எடுத்து வரக்கூடிய போக்குவரத்து செலவு இவையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு செலவாகத்தான் அந்த MRP என்று சொல்லக்கூடிய அந்த கட்டணத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
நிர்ணயிக்கிறேன். ம்.
அதை வந்து ஒரு பொதுமக்கள் நுகர்வோராக இருக்கிற பட்சத்தில் அந்த தொகைக்கு தான் வாங்க வேண்டுமே தவிர அதற்கு மேற்கொண்டு ஒரு தொகையை வைத்து வாங்குவது விற்பனையாளர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, நுகர்வோர் சட்டப்படி குற்றம்.
ம்.
அந்த அடிப்படையில் ஒரு பொருளை வந்து வாங்கினதுக்கு பிறகு அந்த பொருள் வந்து குறிப்பிட்டு உங்க அதில் குறிப்பிட்டிருக்கிற கட்டணத்தை விட அந்த சில தொகையை விட அதிகமாக விற்பனையாளர் கேட்கும் பட்சத்தில் உடனடியாக ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பு விடணும்.
ம்.
வழக்கறிஞர் அறிவிப்போ இல்லை தன்னுடைய பார்ட்டியின் பர்சனாக கூட பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மாதிரியான உங்கள் கடையில் இல்லை உங்களுடைய நிறுவனத்தில் நான் இந்த பொருளை வாங்கினேன், இதற்கான MRP ரேட்டுங்கிறது இந்த ரேட்டாக இருக்கிற பட்சத்தில் உங்கள்கிட்ட அதிகமாக நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க, எனக்கு வந்து அதிகமான தொகை செலுத்தியிருக்கிறேன், இதனால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். இது ஒன்று கட்டணம் ரீதியாக.
ம்.
அடுத்து நீங்கள் வாங்கியிருக்கிற ஒரு பொருள் தரமானதா இல்லையா என்ற பரிசீலனைக்கு வரும்பொழுது அந்த பொருள் வாங்கிய தொகைக்குரிய தரமான ஒரு பொருளாக இருக்க இல்லாத பட்சத்தில் அதனுடைய குவாலிட்டி தொடர்பான நீங்கள் அதற்கான சேவையை பெற முடியும்.
தரமா.
இன்னும் சொல்லப்போனால் அந்த தரம் குறைந்திருந்தால் கடுமையான நடவடிக்கை அந்த நிறுவனத்தின் மேல் எடுக்கும்.
ம்.
என்ன இதில் செய்தி என்னென்னா, வரக்கூடிய அந்த சேவை குறைபாடாக இருக்கட்டும், தரம் குறைபாடு, மற்றும் இன்னும் சொல்லப்போனால் அந்த பொருளால் ஏற்பட்ட பாதிப்பு, இப்போ உணவுப் பொருட்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க. இன்னும் சொல்லப்போனால் சீலிடப்பட்ட பொருட்கள்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஒரு பாக்கெட்டில் வைக்கப்பட்ட உணவுப் பொருள், பாக்கெட்டில் பதப்படுத்தப்பட்டு அனுப்பப்படுகிற பானங்கள், இதெல்லாம் நீங்கள் இப்போல்லாம் செய்திகள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு குறிப்பிட்ட பானங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பல்லி இருந்தது, இல்லை வேறு ஏதாவது கரப்பான் பூச்சி இருந்தது, இந்த மாதிரியான செய்தியெல்லாம் இது என்னென்னா ஒரு அசட்டைன்னு சொல்லுவாங்க.
பள்ளி இருந்துச்சா? ஒரு வீடியோ கூட. ம். ம்.
நிறுவனங்களில் ஒரு அந்த பொதுமக்களுக்கு, நுகர்வோருக்கு உயிருக்கே உழை வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஆபத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அந்த பொருளை வந்து சரியான முறையில் அது சீலிடப்பட்டிருக்கிறதா, அதில் ஏதேனும் குறைபாடு இருக்கிறதா என்பதை கவனிக்காமலே அனுப்பிவிடுறது.
ம்.
இதற்கு வந்து அதிகமான வந்து உங்களுக்கு அபராத தொகையும், இன்னும் சொல்லப்போனால் சிறை தண்டனையும் கூட விதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது தனியானது. இப்போ சேவை குறைபாடாக இருக்கட்டும், தரம் குறைபாடு, இது இல்லாமல் வந்து பாதிக்கப்பட்டது, இதை அனைத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து வழக்கறிஞர் அறிவிப்பிட்டதுக்கு பிறகு இந்த நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை தாக்கல் செய்யும்போது மாவட்ட அளவில் உள்ள நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும். தாக்கல் செய்கின்ற போது எதிர்த்தரப்பினருக்கு நீதிமன்றத்திலிருந்து, நுகர்வோர் நீதிமன்றத்திலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்படும். அதன்படி அந்த எதிர்த்தரப்பினர் வந்து ஆஜராவார். அவர்களுக்கு இந்த வழக்கினுடைய தன்மையும் இந்த வழக்கினுடைய அந்த ஆவணங்களும் தரப்படும். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்யப்படும்.
ஆனால் இந்த ப்ராசஸ்லாம் நீண்ட நாட்கள் போகும், நிறைய செலவாகும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மக்கள் முன்வர மாட்டாங்கல்ல.
கண்டிப்பாக
ஏமாற்றப்பட்டிருந்தாலுமே முன்வர மாட்டேங்கிறாங்கல்ல.
உண்மைதான். அதாவது என்னென்னா, ஏமாற்றப்பட்டோம்னு தெரிஞ்சு நீதிமன்றத்துக்கு நம்ம அதிகமாக அலையும் போது நமக்கான தீர்வு கிடைக்குமா, நமக்கான நியாயம் கிடைக்குமா, நீதி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு மக்கள் அணுகிறாங்க.
ம்.
அது மாதிரி ஏன்னா நீதித்துறையில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் அந்த நுகர்வோர் நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய ஊழியர்கள் பற்றாக்குறை, நீதிபதிகள் பற்றாக்குறை, இதையெல்லாம் உங்களுக்கு மீறி தான் அதில் வந்து உங்களுக்கு அதற்கான அந்த உத்தரவுகள் வருகிறது.
ம்.
அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய தாமதத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஏனென்றால் எத்தனை ஆண்டு காலம் அதில் நடந்தாலும் அத்தனை ஆண்டு காலத்திற்குரிய அந்த அபராத தொகை மட்டுமல்ல, இத்தனை ஆண்டு காலத்தில் அந்த நீதிமன்றத்துக்கு அலைந்ததற்கான கட்டணத்தையும் சேர்த்தே தான் உத்தரவுகள் வரும்.
ஓகே. ம்.
அந்த அடிப்படையில் பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் என்பது ஒரு நுகர்வோராக நீங்கள் வந்து ஒரு பொருளை வாங்கினாலோ இல்லை ஒரு பொருளுக்குரிய கட்டணத்தை செலுத்தினாலோ, இன்னும் சொல்லப்போனால் இன்றைய நுகர்வு கலாச்சாரம் என்று சொல்கிறோம். எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்மளுடைய பன்னாட்டு நிறுவனங்களுடைய உற்பத்தி பொருட்களை தான் வாங்குகிறோம்.
நம்ம உள்நாட்டு பொருட்களை கூட வாங்குறது இல்லை. உள்நாட்டு பொருட்கள் தரமானதாக இருந்தாலும் கூட அதை நாம் வந்து புறக்கணித்து விட்டு பன்னாட்டு நிறுவனங்களுடைய அந்த உற்பத்தி பொருட்களை விளம்பரங்களின் அடிப்படையில், போலியான விளம்பரங்கள் அடிப்படையிலும் கவர்ச்சியான விளம்பரங்களே, ஆமாம், நடிகர் நடிகைகளை வைத்து வந்து அந்த விளம்பரங்கள் செய்யப்படுகின்றன.
நடிகர்களை வச்சு, நடிகர் நடிகைகளை வச்சு விளம்பரம் பண்ணுறாங்க.
அதனால் வந்து பொதுமக்கள் அதை வாங்குகின்ற, இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா அட்சய திருதியைன்னு ஒரு நிகழ்ச்சியை வந்து பொதுவாகவே கொண்டு வந்துட்டு நேற்று மட்டுமே இப்போ தங்கம் பார்த்தீங்கன்னா 3 முறை தங்கம் விலையேற்றப்பட்டது.
ம். தங்கம் வாங்கணும். ம்.
ஒரே நாள், ஒரே நாள்.
ஒரே நாளில்.
வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு நுகர்வு கலாச்சாரத்தை திணிப்பது அந்த சொல்லக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களுடைய பணியாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பொதுமக்களுக்கு என்னென்னா அந்த குறிப்பிட்ட நாளில் தான் வாங்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது. ஊடகங்கள் மத்தியிலும் மற்ற விளம்பரங்கள் அடிப்படையிலையும் அவர்களை வந்து அந்த இடத்துக்கு தள்ளி கொண்டு போய் கார்னர் பண்ணுறோன்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி கொண்டு வரோம்.
ம். ஓகே.
இப்போ இந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த தங்கம் வாங்குறதுலேயே பாருங்களேன், அது ஒரு நிகழ்ச்சியாகவே வச்சிருவோம். இப்போ அட்சய திருதின்னு வாங்கும்போது அன்றைக்கு வந்து என்ன தொகை கொடுத்தாலும் வாங்கிடலாங்கிற முடிவு வரும்போது இப்போ அந்த இடத்துல நீங்கள் அந்த தங்கம் தரமானதா, தங்கத்திற்குரிய சேவை வரி என்ன, இன்னும் சொல்லப்போனால் அதோடைய அந்த எந்த சேதாரம் செய்கூலி இதெல்லாம் எதையுமே பார்க்குறது கிடையாது.
ம்.
அவங்க வச்சதான் ரேட்டு.
ம்.
இதையெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பொதுமக்களுக்கான நம்ம விழிப்புணர்வாக கொண்டு வரோம். இன்னொரு செய்தியும் சொல்லிடலாம். அதாவது இப்போ மருத்துவம், கல்வி இது போன்ற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு விலக்குகள் கொடுத்துருக்காங்க நுகர்வோர்.
ம்.
முன்னாடியெல்லாம் கல்வி நிறுவனங்களில் நீங்கள் கல்வி கட்டணம், அதாவது ஒரு கல்லூரியில் கல்வி இது கட்டணம் கட்டினதுக்கு பிறகு அதற்குரிய உங்களுக்கு கோர்ஸ் நடத்தலை, அந்த கோர்ஸில் ஏதாவது வந்து உங்களுக்கு சரியான முறையில் பாடம் நடத்தலைன்னா கூட நீங்கள் தாக்கல் பண்ணக்கூடிய சூழல் இருந்தது.
ஓ.
ஒரு குறிப்பிட்ட வழக்கில் வந்து நம்ம தேனியில் ஒரு கல்லூரி, அந்த கல்லூரி மீது அந்த ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ் நடத்துவதாக முதல்ல ஒரு அனுமதி வாங்குகிறார்கள்.
ம்.
அதன் பிறகு அந்த அனுமதி தேசிய அளவில் கிடைக்கவில்லை. உடனே மாணவர்கள் வந்து அதற்கான தங்களுடைய அதாவது சர்வீஸ் சேவை குறைபாடுன்னு சொல்லி வழக்குகள் போடுறாங்க.
கட்டணத்தை.
நுகர்வோர் நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க.
ஓ.
அந்த நுகர்வோர் நீதிமன்றம் அதற்கான வழக்கை எடுத்துக்கொண்டு மாணவர்களுக்கான வந்து சரியான முறையில் பேசி முடிக்கணும்னு சொல்லும்போது நாங்கள் கல்லூரி நிறுவனம் அந்த அந்த கல்வி நிலையங்கள் சார்பாக பேசும்பொழுது மாணவர்களுக்கான அந்த நிவாரணத்தை வழங்கினோம். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் பாதிக்கப்பட்டதற்கு தகுந்த கட்டணத்தை திருப்பி அளிக்கப்பட்டது.
ம்.
இது நான் நேரடியாகவே நான் வந்து ஆஜரான வழக்கு. அதை போலவே பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுடைய அந்த அசட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, மருத்துவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் அந்த நேரத்தில் அதை கொண்டு வர்ற முன்னாடி நுகர்வோரில் வச்சுருந்தாங்க.
ம். மெடிக்கல் நெக்லிஜென்ஸ். ம்.
அந்த நுகர்வோர் அதிகமான மருத்துவர்கள் மீது அபராத தொகையும் சிறை தண்டனையும் வரும்போது மருத்துவ பாதுகாப்பு சட்டம், மருத்துவர் பாதுகாப்பு சட்டம் மருத்துவர்களை பாதுகாக்கக்கூடிய அளவில் வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அந்த மருத்துவர்களுடைய அந்த பாதுகாப்பை வலியுறுத்தியதற்கு பிறகு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது.
ம்.
அடுத்த நுகர்வோர் அடிப்படையில் வராது. ஆனால் அந்த மருந்து நிறுவனங்கள் மேல் நீங்கள் எடுக்க முடியும்.
ஓ.
ஒரு குறிப்பிட்ட மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த மருந்தால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளையும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் நீங்கள் உடனடியாக சரியான முறையில் கொண்டு போகும்போது அதை நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றத்தில் சரியான முறையில் வழக்கு தாக்கல் செய்து அதற்குரிய நம்ம நிவாரணங்களை பெற முடியும். பொதுமக்களுக்கு நம்முடைய Voice of law என்று சொன்ன நம்முடைய சேனல் சார்பாக நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய செய்தி என்னென்னா, உங்களுடைய விழிப்புணர்வு தான். வாங்குவோரே விழித்திரு அப்படிங்கிறது தான் நம்முடைய அந்த சட்டத்தினுடைய கோரிக்கை. அந்த அடிப்படையில் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நீங்கள் பொருளை வாங்கும்போது ஒரு முறைக்கு இரு முறை அது சரியானதா, சரியான முறையில் வந்து நம்ம சீலிடப்பட்டிருக்கிறதா, அது முறைப்படி பார்சல் செய்யப்பட்டிருக்கிறதா, இதையெல்லாம் பார்த்து சரியான தேதி இருக்கிறதா, சரியான வந்து உங்களுக்கு முத்திரைகள் இருக்கிறதா, போலி பொருட்கள் கூட வருகிறது, அதுக்கான MRP rate சரியான முறையில் இருக்கிறதா, அதை வந்து அந்த நிறுவனங்கள் சரியாக உங்களுக்கு சொல்கிறாங்களா, இதையெல்லாம் நீங்கள் தான் விழிப்புணர்வோடு நம்ம வாங்க வேண்டும்.
ம்.
இதை எல்லாத்தையும் சரியான முறையில் நம்ம செய்யாமல் முதல்லயே வந்து நம்ம அலட்சிய போக்கோடு இருந்துட்டு அதற்கு பிறகு வழக்குகள் நடத்தும் பொழுது தாமதமாகத்தான் செய்யும்.
Okay sir. Okay sir.
அந்த தாமதம் தவிர்க்க முடியாது.
Okay sir. Okay sir. Thanks.